மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, உங்கள் எல்லாத்துக்கும் மாதாவுடைய பெயரால் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை இப்போ நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னா, மாமரியோடு ஒரு நாள் அப்படின்ற மாதாவை பற்றிய மாநாடு ஒன்றை நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனல் நடத்துது. நீங்கள் அதில் எல்லாரும் கலந்துக்கலாம். சரி, எங்கே நடக்குது, எப்போ நடக்குதுன்ற விவரம். வருகின்ற ஜனவரி மாதம் 2025 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணியிலிருந்து 4 மணி வரை திருப்பலியோடு நடக்குது. எந்த இடத்துல நடக்குது அப்படின்னா, நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்தில் நம்ம இந்த மாநாட்டை நடத்துகிறோம். மரியன்னைக்கான போர் சேனல். அதாவது வேளாங்கண்ணியிலேருந்து மெயின் ரோடு இருக்கு இல்லைங்களா, அதில் திருக்குடும்ப திருமண மண்டபம் இருக்குது. அது எங்கன்னா அந்த கிளின்டன் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல அந்த மண்டபத்தில் தான் நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனல் நடத்துகின்ற மாமரியோடு ஒரு நாள் என்ற மாதாவை பற்றிய மாநாடு நடக்கின்றது. சரி, நீங்கள் என்ன செய்யணும்னா, இதுக்கு பதிவு கட்டணம் இருக்குது. பதிவு கட்டணம் 100 ரூபாய். பெரியவங்களுக்கெல்லாம் 100 ரூபாய் தான். இதில் வந்து 2 வேளை உணவு, அதாவது காலை மதியம் உணவு, காலை மாலை தேநீரோட இந்த உணவு கட்டணம் இருக்கும். இந்த கட்டணத்தை நீங்கள் செலுத்தணும். பெரியவங்களுக்கு 100 ரூபாய், +2 வரை இருக்கின்ற சிறுவர்களுக்கு 50 ரூபாய். இந்த கட்டணத்தை நீங்கள் ஜிபேல செலுத்தணும். பாருங்கள், ஸ்க்ரீனில் நம்பர் போயிட்டுருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு 8124526489 இந்த நம்பருக்கு நீங்கள் 100 ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு 50 ரூபா அப்படின்னு போட்டு ஜிபே பண்ணணும். நீங்கள் ஜிபே செஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா, பதிவு கட்டணத்தை செலுத்தினதுக்கு அப்புறம் 2 வேளை நீங்கள் செய்யணும். ஒன்று, ஜிபே அந்த கட்டணத்தை செலுத்தினதுடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ரெண்டாவது, யார் யாருக்கு நீங்கள் பணம் கட்டினீங்க, உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அதை டைப் பண்ணி 77082022633 இந்த எண்ணுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும். ஜிபே கட்டணம் செலுத்துறது வேற ஒரு நம்பர், ஜிபேயோடைய ஸ்க்ரீன்ஷாட்டும் யார் யார் கலந்துக்கிறீங்கன்ற அந்த பேரும் ஊரும் இப்போ சொன்ன இந்த 7708202633 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும். இவ்வளோ தாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. முதல் வேலையாக நீங்கள் பதிவு செய்யணும். பதிவு கட்டணத்தை ஜிபேல அனுப்புங்க. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கான உணவை நாங்கள் ஏற்பாடு செய்ய முடியும். நீங்கள் பதிவு கட்டணத்தை செலுத்தலைன்னா எங்களால் உணவு ஏற்பாடு பண்ண முடியாது. ஏன்னா திடீர்னு அன்னைக்கு வந்து உணவு செஞ்சு கொடுக்குறதுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் இப்பயே நீங்கள் இந்த மெசேஜை பார்த்த உடனே நீங்கள் பதிவு கட்டணத்தை கட்டிடுங்க. அப்போ தான் உணவு ஏற்பாடை நம்ம மிகச்சிறப்பாக நல்ல முறையாக செய்ய முடியும். சரி, மேலும் விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பர் 9944358435 இந்த நம்பருக்கு நீங்கள் கேட்டுக்கலாம். மற்ற விவரங்கள்லாம் உங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்னும் பதிவு கட்டணம் நீங்கள் செலுத்த செலுத்த உங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் அந்த நம்பர் எல்லாத்தையுமே நாங்கள் குரூப் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ அப்பப்போ உங்களுக்கு இந்த மாநாட்டு பற்றிய செய்திகளை நாங்கள் சொல்லுவோம் வாட்ஸ்அப் மூலம். அன்பானவர்களே, குடும்பத்தோடு வாருங்கள், குதூகலிப்போம் மாதாவின் திருத்தலத்தில். நன்றி. மரியாயே வாழ்க.
அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க.